வணக்கம் இசை ரசிகர்களே, இன்றைக்கி வந்து நம்மகிட்ட வந்து பக்தி எல்பி ரெக்கார்ட்ஸ் கொஞ்சம் வந்திருக்கு. அது என்னென்னு பாருங்கள். யாருக்கும் தேவைன்னா நீங்கள் என்னை கூப்பிடுங்க. காசி ராமேஸ்வரம் எம்எஸ் சுப்புலட்சுமி அவங்களோடது. அப்புறம் ஸ்ரீ ஸ்ரீ முவா அப்படிங்கிற ஒரு படம். அப்புறம் சூலமங்கலம் சிஸ்டர்ஸ், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் அந்த இது. இது வந்து வெங்கடேஸ்வரா தெலுங்கு. இது வந்து இந்த படம், அது என்னது, சங்கராபரணம், சங்கராபரணம் தெலுங்கு. அப்புறம் ஸ்ரீ ஐயப்பன் பக்தி பாடல்கள் வீரமணி. அப்புறம் முருகன் டிவோஷனல் சூலமங்கலம் சிஸ்டர்ஸு. அப்புறம் காசி ராமேஸ்வரம் திருமலை தென் திருப்பதி. அப்புறம் கண்டசாலாவில் ஒரு எல்பி டிஎம் ச டிஎம் சௌந்தரராஜன் பக்தி பாடல்கள். அப்புறம் பஜகோவிந்தம், விஷ்ணு சகஸ்ரநாமம், பித்துக்குளி முருகதாஸ் அவரோட பாடல். இதெல்லாம் வந்திருக்கு. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.